உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு பன்னாட்டு அரிமா சங்கம் சார்பில் உதவிகள் வழங்கும் விழா. சென்னை தி.நகர் சர்பீட்டு தியாகராயர் கலையரங்கத்தில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு பன்னாட்டு அரிமா சங்கம் சார்பில் உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை அரிமா சங்க மாவட்ட தலைவர் மாம்பலம் அரிமா முருகன் அவர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். இதில் சிறந்த சமூக சேவையாற்றிய அரிமா சங்க நிர்வாகிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அரிமா சங்க மாவட்ட ஆளுநர் மாணிக்கம், சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் கிருபாகரன், தி.நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜே கருணாநிதி, பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐநா கண்ணன், தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கத்தின் மாநில தலைவர் வரதகுட்டி, மாநில துணை பொதுச் செயலாளர் வைரமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஜோஸ்வா சுருதியின் காலத்தால் அழியாத காவிய பாடல்களின் இனிமையான இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறந்த சமூக சேவையாற்றிய மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகளுக்கு சிறந்த சமூக சேவகர் விருதினை அரிமா சங்க மாவட்ட ஆளுநர் மாணிக்கம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் கிருபாகரன் அவர்கள் கேடயம் வழங்கி பாராட்டினார். இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர சைக்கிள், தாய்மார்களுக்கு தையல் மிஷின், காது கேளாதோருக்கு காது கேட்கும் கருவி, நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் சேலை மற்றும் புத்தாடை வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு உதவிய நன்கொடையாளர்கள், அரிமா சங்க நிர்வாகிகள், தன்னார்வலர்களை பாராட்டி சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரிமா சங்க மாவட்ட துணை ஆளுநர் ஸ்ரீதர், அரிமா சங்க மாவட்ட செயலாளர் மணி, மாவட்ட பொருளாளர் பாபு, மண்டல தலைவர் விஜயராகவன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜ்குமார், வட்டார தலைவர் இளங்கோ, அரிமா சங்க நிர்வாகிகள் தங்கராஜ், சக்திவேல் மற்றும் ஏராளமான அரிமா சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கடலிலே விழமாட்டா, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
நிகழ்ச்சிக்கு நான் கூட உழைத்துக் கொண்டிருந்த லயன் இளங்கோ அவர்கள் இருக்கிறேன். மற்றும் நிகழ்ச்சிக்கு மாற்றுத்திறனாளிகளின் பாதுகாவலர் ஐயா நமது ரே தங்கம் அவர்களையும் வருக வருக என இருக்கிறேன். மற்றும் தமிழ்நாடு உதவித்தர மாற்றுத்திறனாளி சங்கத்தினை தமிழ்நாடு ஃபுல்லா.
நிகழ்வின் கௌரவ விருந்தினர் மாண்புமிகு நீதியரசர் எனது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கிருபாகரன் ஐயா அவர்கள், எந்த ஒரு இயற்கை பேரிழவு இந்த உலகத்தில் எந்த முறையில் ஏற்பட்டாலும் உடனடியாக முதலில் உதவிக்கரம் நீட்டுவது அரிமா இயக்கம். சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் கூட எங்களது மாவட்ட நிர்வாகம் உடனடியாக களத்தில் இறங்கி அன்றைக்கு அந்த மக்களுக்கு என்ன தேவை என்பதை கண்டறிந்து உடனடியாக பல்வேறு உதவிகளை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்பதை ஐயா அவர்களின் முன்னிலையில் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி பல்வேறு சேவை திட்டங்களை செய்து வந்தாலும் கூட இன்றைக்கு முருகன் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, வாழ்த்துதலுக்குரியது. எல்லோருக்கும் மனநிறைவு ஏற்பட வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட உதவிகளை நம்முடைய வாழ்வில் செய்து வந்தால் மட்டுமே நாம் இந்த சமுதாயத்தில் வாழ்வதற்கு அர்த்தமாக இருக்கும் என்று சொல்லி.
ஏனென்றால் சுயநலமிக்க இந்த உலகில் தன்னலம் காக்காமல் தனவந்தர்களையும் செல்வந்தர்களையும் கொடுக்கும் மனம் இருக்கும் பெரியவர்களையும் அணுகி அந்த பணத்தை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு தொண்டு புரிகிறார் என்றால் இது மக்கள் சேவை. அறிஞர் அண்ணா சொன்னது போன்று மக்கள் சேவை மகேசன் சேவை என்று சொல்வார்கள். அதுபோன்று அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரிய பணிகளை அரிமா சங்கம் உலகெங்கும் செய்து வருகின்றது. இடர் வரும் காலங்களிலெல்லாம் அவர்கள் முன்னின்று உதவி செய்கிறார்கள் மக்களுக்கு. அந்த பணி தொடர வேண்டும். அவர் சொன்னது போல கண் நோய், கண் சம்பந்தமான எல்லா நோய்களும் நீங்க வேண்டும். அதற்கு அரிமா சங்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அது அவர்கள் வெற்றி பெற வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் என்று சொன்னால் ஏதோ தவறான வார்த்தைகள் அல்ல. அவர்களும் மனிதர்கள், அவர்களும் திறமையானவர்கள், அவர்களுக்கும் வாழ்க்கை உண்டு. ஏதோ சில குறைகள் இருந்தால் இறைவன் அவர்களுக்கு நிறைவாக ஏதாவது ஒரு சக்தியை கொடுத்திருப்பான்.
அந்த திறனை அறிந்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஊரில் தொண்டு தொண்டு என்று செய்தால் வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே முருகனை விட அவங்க வீட்டு அம்மாவை நான் மிகவும் பாராட்டுகிறேன். ஏனென்றால் வீட்டு அம்மா பர்மிஷன் கொடுக்காம யாரும் எதுவும் செய்ய முடியாது. எல்லாரும் சிங்கமா வெளியே தெரியலாம், வீட்டுக்கு போனா எலிதான். பெண்கள் தான் அதிகாரம் வீட்டிலே, அவர்கள் சொன்னால்தான் நடக்கும். அப்படிப்பட்ட இடத்திலே இருக்கின்ற திரு முருகனுடைய மனைவி இந்த பொது சேவையை செய்வதற்கு திரு முருகனுக்கு துணையாக இருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது போன்ற துணைவியார் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்துவிட்டால் சமுதாயத்தில் பிரச்சனையே இருக்காது. எல்லாரும் எல்லாருக்கும் தொண்டு புரியலாம்.